முன்னாடி நிக்க சொன்னேன் அவரை, எங்க வீட்டுக்காரர.
அவரை நாங்களா பார்த்தா
அப்புறம் பின்னாடி வேற 2 3 4 5 6 கழுதிலாம் இருந்தது. என்ன பண்ணிட்டு இருக்காரு தெரியல. என்னங்க என்னங்க,
யாரு? இந்த வர்றாரு வர்றாரு.
என்னமோ கேட்டீங்க.
அப்பாடா இப்பதான் உயிரே வந்துச்சு. அரசன் நம்பி புருஷனை கைவிட்டு கடைசியில் அரசன் புருஷன் ஆத்தோட கதை எப்படி நினைச்சேன். நல்ல வேளை வந்துட்டாரு.
நல்ல மனுஷன், நல்ல மனுஷன்.
அக்கா நீங்க நானே அந்த கந்தரும் வள்ளியும் போல் கலந்துருக்கணும் நான் கேட்டதுக்கு நீங்க அந்த கந்தரும் வள்ளியும் போல கலந்துருந்தா சத்தியம் செஞ்சு கொடுத்தீங்களா? சத்தியம் செஞ்சு கொடுத்து பஞ்சனைக்கு போனோமா? பஞ்சனைக்கு போனீங்கன்னு சொன்னீங்க. கூடத்தை வந்தாங்க கொண்ட குடுமி இருப்பான்னு கேட்டீங்களா?
கேட்டோம்,
நான் அடியாளுக்கு போய் ஆபத்து வராம பாத்துக்கிறேன்னு சொன்னா குடிமாடாவில் அடைச்சு வைக்கிறேன்னு கடைசியில நீங்க கொட்டை தான் சொன்னீங்க.
சொன்னீங்க. சரி,
அப்புறம் பெட்ஷீட் போட்டு வேட்டு கட்டி வைக்கலான்னு சொன்னேன்.
ஆமா
நெல்லை குதிரைக்குள்ள வச்சு சொன்னேன். அது கடைசியில உண்மையா போயிருன்னு சொன்னீங்க. அப்புறம் எல்லாம் முடிச்சுட்டு கடைசியில் ஒரு வழியா போகும்போது அந்த ஆள் வந்துட்டாரு.
ஆமாம் சொன்னேன்.
நீங்க கொல்லப்புறமா ஓடிட்டீங்க.
சரி, ஆமா ஆமா சரி.
அவர் வேற உங்களை பார்த்துட்டாரு. நானும் சண்டை போட்டீங்க வந்துட்டேன். இப்ப என்ன பண்றது ஒண்ணும் புரியல.
இப்ப நம்ம இனிமேல் இங்க இருந்தோம்னா இந்த பாக்குறவங்க பூரா நம்ம மேல கண்ணை போட்டு
ம் ம் ஐயோ, இவங்க எல்லாம் காலையில அடிச்சு ஊருட்டு துரத்தான்னு துரத்திடுவாங்க.
இது எதுக்கு வேலைக்காக?
இவ பாரு புருஷனை விட்டுட்டு இந்த ஆள் கூட இப்படி ஜாலியா திரியிறான்னு எல்லாம் கோபத்துல.
நீங்களே மகளே நமக்கு போட்டுக்கிட்டு
அது மட்டும் இல்லைங்க, அது மட்டும் இல்ல, அடுப்பு இந்த பைப் குழாய் இடையில ஏண்டி காமாட்சி உனக்கு அந்த விஷயம் தெரியுமா?
சரி,
அதான் அந்த ஆள் அங்க வந்து சத்திரத்துல இருக்கும்போது இந்த சித்திரவழின்னு ஒரு பொம்பளை ஓடி போயிட்டாங்க அப்படின்னு பேசுவாங்க குசு குசுன்னு.
ஆமா ஆமா சொல்லிட்டு போறாங்க,
இன்னும் 4 பேர் ரெண்டு டீ கடையில இந்தாப்பா அண்ணாமலை ஒரு டீ போடு. ஏப்பா சமாச்சாரம் தெரியுமா? என்னப்பா? அதான்ப்பா சத்திரத்துல ஒருத்தன் வந்து ஒரு வியாபாரி வந்து தங்கியிருந்தான்ல, அங்க கூட ஒரு பொம்பளை இருந்தாங்க சித்திரவழின்னு, அவளை கூட்டிட்டு ஆத்திரம் வந்து ஓடிட்டான்ப்பா அப்படின்னு குசு குசுன்னு பேசிக்குவாங்க.
பேசிட்டு போறாங்க.
ஐயோ வேண்டாங்க, இல்லைங்க என் புருஷனுக்கு தெரிஞ்ச ஊருக்கே தெரிஞ்ச மாதிரி இருக்கு.
அதனால
இவங்கெல்லாம் பாக்குற பார்வையே சரியில்லை. காலையில் இவங்கெல்லாம் அடிச்சு துரத்துறதுக்கு முன்னாடி நம்மளே இந்த ஊருக்கு எங்கேயாவது போயிடணும்.
அதுக்குதான் இருக்கிறா நம்ம இந்த ஊர்ல இருக்க கூடாது.
ம் வேண்டாம் வேண்டாம்.
நம்ம இந்த இவ்வளவு நேரம் இருந்ததே இவ அடுத்தவங்க பொண்டாட்டி கேட்கிற அவன் பேசுவாங்க.
ஆமா முறைக்கிறாங்க எல்லாரும்.
நேரம் மனசு அவங்களோட நொந்து போயிருப்பாங்க.
ஆமாங்க, அதை முறைக்கிறாங்க.
அதனால நம்ம இந்த ஊரை விட்டுட்டு அடுத்த ஊருக்கு போயிடலாம்.
வேற எங்கேயாவது போயிடலாம். ஆமா எங்க போறது?
அடுத்த ஊர் மாயவரம் போயிடலாம்.
ஆ அப்படியா?
அது அருமையான ஊரு. ஆமா, அதே மாயவரம் போறதுன்னா பஸ்ஸில் போன கூட இங்க ஒரு ஆள் இருக்காரு.
ம் ம் ஆ
போன் போட்டு உடனே அவளை பிடிச்சி உள்ள தள்ளிடுவாரு.
ஐயோ
அவ்வளவு கிரிமினலான போன் நம்பர் இங்க இருக்காரு திண்டிவனத்துல.
ஆ ஆ அதாங்க போயிடலாங்க.
அதனால கார் வச்சு போனா கூட பிடிச்சி போடுவாரு.
ம் ஆமா ஆமா.
நம்ம இதுல போக வேண்டாம்.
வேற எதுல போறது?
நம்ம வந்து ட்ரெயின் ஏறி போலாம்.
அப்படியா?
ட்ரெயின் ஏறி போனோம்னா அவங்க வந்து போன் நம்பர் போட்டு நம்மளை பிடிக்க முடியாது.
ம் பிடிக்க முடியாது, பிடிக்க முடியாது.
நம்ம மாயவரமே போயிடலாம்.
ஆ
செல்லுவோம் மாமையிலே அம்மானே விட்டு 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 அம்மானே செல்வமணி மாயபுரம்.
மாயவரம் போவோம் என்று, மாயவரம் போவோம் என்று இளைய நீர் மகிழ்வாக சொன்னீரையா, மகிழ்வாக சொன்னீரையா, நீர் மகிழ்வாக சொன்னீரையா, இணையா நீர் வாங்கி நீர் டிக்கெட்டுமே. ஏங்க மாயவரம் போறதா டிக்கெட் வாங்கணும் ரயிலுக்கு?
டிக்கெட் நான் எடுத்துட்டேன், வாங்கிட்டேன்.
வாங்கிட்டீங்களா? என்னது?
செகண்ட் கிளாஸ் வண்டி பார்த்து, ஃபர்ஸ்ட் கிளாஸ் கிடைக்கல, Second class, second class வண்டி பார்த்து மணி பஸ் வாங்கி வாரே, மணி பஸ் வாங்கி வாரே, நான் மணி பஸ் வாங்கி வாரே.
ஓ, செகண்ட் கிளாஸா? ஆ, second class. ஆ
மாலே நீ தையலே
இருங்க, இருங்க. வருது வருது, இருங்க, நிக்கி.
ரயில் நிக்குதா?
ஆ, நின்றுச்சு. கொண்டா கையை கொடுங்க, மேல ஏறணும்ல.
நின்றுச்சல்ல?
ஏறினேன் நாயகரே, நான் ஏறினேன் நாயகரே, இணையா நீர் எதிர்வரும் ஊர்கள் எல்லாம், எதிர்வரும் ஊர்கள் எல்லாம், எதிர்வரும் ஊர்கள் எல்லாம் இணையா நீர் எனக்கறிய சொல்ல வேணும். இங்க பாருங்க, இங்க ஏறியாச்சு. நம்ம மாயவர் பாருங்க, இடையில என்னென்ன ஊர்கள் உங்களுக்கு நல்லா தெரியுங்களா?
எனக்கு பெரிய சொல்றேன், அல்ல அது பிரசித்தி பெற்ற ஊரு.
அப்ப சொல்லுங்க பாப்போம். ஆ,
அந்த ஊர்ல எல்லாம் போய் நம்ம கால் பட்டுன்னு வச்சுங்க.
என்னென்ன ஊருக்கு சொல்லுங்க பாப்போம் வரிசையா.
சொல்றேன் கேளுங்க, நீங்களும் நல்லா இருப்பீங்க.
ம், ஆமா
எனக்கு கலைவாணின்னா நிறைய வாய்ப்பு கொடுத்தா அந்த ஊர்ல நம்ம போய் பிரசித்தி பெற்ற ஊர்ல காலை முடிச்சுட்டு ரயில் நிக்கிற வரை அங்க நின்று ஏறி போவோம்.
ஆமா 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 ஆமா. ம் ம் ம்
அதனால சொல்லுகிறேன் மதரசே, சொல்லுகிறேன் மதரசே, என்ன சுகமாக விட்டிரடி, சுகமாக விட்டிரடி, நீ சுகமாக விட்டிரடி, அதே நீ தொகையான கட்டிடவே. சித்ரா
ம். ஓ, இதை விக்கிற வண்டியா?
இல்ல இது வருது இப்ப நீ என் கூட உட்காந்துட்டேன்.
இப்படி மேல வருது. ஆ, ஆமா ஆமா.
அடுத்த வாரம் ஊர்ல நான் அழகா சொல்றேன்.
ஆ ஆ, கடற்கடை சொல்லிட்டு வாங்க.
மங்கையரே சொல்லுறேங்க, மங்கையரே சொல்லுறேங்க, மாதே நம்ம வந்து சேர்ந்தபடி
ஓ, மகிழமா?
இங்க இருந்தபடி, இங்க இருந்தபடி மாதே நீ ஏகுதுமார் விக்கிரவாண்டி.
ஆ, அதே இதெல்லாம் விக்கிரவாண்டி ஸ்டேஷனா?
சாய்டு சாய்டு சாய்டு
ஐயோ, என்னங்க என்னங்க ஒருத்தன் என்னை பார்த்து சாயிடி சாயிடிங்கிறானுங்க.
சாயாண்டி.
ஓ, சாயாட்டியா?
ஆமா.
ஐயோ, நான் பயந்தே போயிட்டேன். ஆ, வெறும் பொண்டாட்டி பொண்டாட்டிங்கிறானுங்க.
பொண்டாட்டி உடனே பக்கத்துல நல்லா புடிச்சு போட்டு.
ஐயோ, என் பொண்டாட்டி பொண்டாட்டி.
விட்டட்டா விட்டட்டா. ஏணி ஏணி.
எவனுக்கோ தப்பு தெரிஞ்சு போச்சு, நான் பண்ண தப்பு.
ஆமா,
வெட்டிட்டாங்கிறான்னு கேட்டா கடைசியில இளநீங்கிறானுங்க.
இறங்கியா எது சொன்னா சொல்லிட்டு போறாங்க, கவலை இல்லை.
எங்க திரும்பினாலும் பயமாவே இருக்கு. என்னங்க எவனோ ராணி தேவி நக்கீரன் புஸ்தகம் வைக்கிறான் ஒருத்தன்.
புஸ்தகம் வைக்கிறாங்க.
ஆமா.
அவுத்துக்கிறேன் அவுத்துக்கிறேன் அவுத்துக்கிறேன்.
ஐயோ அப்பா, என்னங்க இவனை ஒருத்தன் அவுத்துக்கிறேன் அவுத்துக்கிறீங்க, என்ன தவிர்த்து போன தெரியல.
குமுதம், கல்கண்டு, ஆனந்த விகடன், குங்குமம், செல்வி, நக்கரை.
ஓ, அவர்த்திக்கிறேன் செல்வீடு பத்திரிக்கை வரவே கிடையாது.
சித்ரா சித்ரா
சும்மா விடாதடி. இங்க பாரு, அவுத்துக்கிற அவுத்துக்கிறீங்க. ஓ, அகத்திக்கிறீங்க, அகத்திக்கீரை.
அவுத்திக்கிறேன்.
ம்,
இப்படி ஒரு வியாபாரமா நடக்கிற ஊரை
பரவாயில்ல, போயிடலாம்.
புறப்படுங்க.
ம்.
விக்கிரவாண்டி ஸ்டேஷன் பாராய், விக்கிரவாண்டி ஸ்டேஷன் பாராய், மாதே வெகு சனம் கூட்டம் பாராய்.
பத்மம் இருக்கும் ஸ்டேஷன், பத்மம் இருக்கும் ஸ்டேஷன், அதே நான் பகருவேன் கேட்டுவாடி.
என்ன ஊரு? என்ன ஊரு?
விக்கிரவாண்டி முடிஞ்ச பக்கத்துல
விக்கிரவாண்டி முடிஞ்ச அப்புறம் வேற எங்க?
சீர்காழி, சிதம்பரம்.
சொல்ல போறேன்.
நேர்த்திருப்பாப்புலியூரா?
இல்ல, நான் இப்ப திருப்பி சொல்ல போறேன்.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
பகருவேன் கேட்டுவாடி, பகருவேன் கேட்டுவாடி, எம்மாரே பாரு விழுப்புரமா, விழுப்புரம் வந்தோமடி, விழுப்புரம் வந்தோமடி, அது இது மேன்மையில நெல்லிக்குப்போம்.
ஓ விழுப்புரமா? ஆ. ஓ விழுப்புரம் தாண்டி நெல்லிக்குப்பம்.
ஆமா,
ஆ நெல்லிக்குப்பம்.
விழுப்புரம் தாண்டி நெல்லிக்கு வந்துட்டோம்.
ஆமா ஆமா. ம்.
நிறைய பாரு, நம்மளெல்லாம் பார்த்துட்டே இருக்காங்க.
ஆமா ஆமா, எல்லாம் பாக்குறாங்க, பிடிக்கிறாங்க, முறைக்கிறாங்க,
அவங்க கையெடுத்து கும்பிடு,
பாத்துக்கலாம்.
எல்லாம் முறைக்கிறாங்க.
எனக்கு நிறைய அதிர்ஷ்டம் வரும்.
அதிர்ஷ்டம் வருமா கூட எல்லாம்.
ஆமா, அடுத்து நெல்லிக்குப்பம் ஸ்டேஷன் பாரா, நெல்லிக்குப்பம் ஸ்டேஷன் பாரா, மாறே நேரு பாப்புலியூர்,
ஆ. ஓ நேரு திருப்பாப்புலியூர்.
நேரு பாப்புலியூர், அங்க தேவஸ்தானங்கள் பாரு.
ஆமா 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 ஆமாமாங்க.
ஊரை பாத்தியா? தேவஸ்தானம் எத்தனை தேவஸ்தானம் இருக்கு?
என்னது?
நேர் திருப்பாப்புலியூர் ஊருக்குள்ள தேவஸ்தானம் கோயில் குளம் அதிகமா இருக்குது, கும்பிட்டுக்கலாம்.
ஓ அப்படியா? இங்கிருந்தே கும்பிட்டுக்கலாம், இறங்கி போய் கும்பிட முடியாது.
அடுத்தது சிதம்பரம்.
அடுத்தது?
அடுத்ததா மஞ்ச குப்பம் கூடலூர், மஞ்ச குப்பம் கூடலூர், மாலையில் வந்ததடி வேகமுடன்.
ம். ஓஹோ. ஆ ஆ ஆ.
இந்த இடத்துல வர்றது ரயில் எதுக்கு வேகமா வருது?
அது வேகமா தாங்க போகும்.
மஞ்ச குப்பம் கூடலூர் மாலையில் வந்ததடி வேகமுடன், வேகமுடன் வந்ததடி வஞ்சிகரை ஆலப்பக்கம் மகிழ்வுங்க கேளடி.
என்ன ஊரு?
ஆலப்பக்கம்,
ஆலப்பாக்கமா?
ஆலம்பாக்கம்.
ஆலப்பக்கம் ஊரு ரொம்ப அருமையான ஊரு.
ஆ ஆ.
இந்த காத்தெல்லாம் நம்ம உடம்புல பட்டுதுன்னு வச்சுக்க, நானே நான் 2 இன்ச்சு கூடிடுவேன்.
அப்படியா? பட்டுதுனா? ஆடே அப்பா.
நீங்களும் உங்களுக்கு கால் வலியில நல்லா ஆகி தீர்க்கமா நாடு காடி முடித்து நீங்க நல்லா இருப்பீங்க.
ஆமா ஆமா, நல்லா இருக்கு.
மஞ்ச குப்பம் கூடலூர், மஞ்ச குப்பம் கூடலூர், மலையில் மெல்ல வருகிறடி. மெல்ல வந்து ஆனக்காரன், அங்கே மெல்ல வந்து ஆனக்காரன், சத்திரத்தில் வெள்ளியரே நிக்கிறடி.
எங்க எங்க?
ஆலக்காரன் சத்திரம்,
ஆனக்கார சத்திரம்.
ஆமா,
ம்.
ஆனக்காரன் சத்திரம் வந்து இருந்ததே.
ஆ ஆ.
அடுத்து இன்னொரு ஊர் வருது. பெரிய
சிதம்பரம் வந்தாச்சா?
முக்கியமான ஸ்டேஷன்.
வருவோம்.
இனிமேதான் சிதம்பரம், இனிமேதான் சிதம்பரம் வருது.
ஆமா,
இன்னும் ரெண்டு ஊர் தாண்டினா சிதம்பரம் வரு.
ஆமா ஆமா ஆமா. ஆ.
இப்ப ஒரு ஊர் வருது, ஆனப்பாக்க தாண்டினதா ஒரு ஊர் வருது.
ம்
அதை சொல்ற கேளு.
ம். சொல்லுங்க சொல்லுங்க.
அந்த ஊர்ல மக்கள் தலைவர், கட்சிக்காக நான் பேசவில்லை, மக்கள் தலைவர் MG Ramachandran ஜெயிச்ச பரங்கிப்பேட்டை.
ம் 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 ம். எம்ஜி Ramachandran. ம். பரங்கிப்பேட்டை.
ஆமா, ஆலப்பக்கம் ஸ்டேஷன் பாராய், ஆலப்பக்கம் ஸ்டேஷன் பாராய், அந்த ஸ்டேஷன் பரங்கிப்பேட்டை. பரங்கிப்பேட்டை வந்தோபடி, பரங்கிப்பேட்டை வந்தோபடி, அதை நீ பார்த்து வருவையடி.
இவர் உண்மையிலே சொல்றேன், இவ்வளவு காலமா நான் நாடகம் ஆடிட்டு இருக்கிற சித்திரவள்ளி நாடகம். இந்த ரயிலை பத்தி சொல்லும் போது 2-3 ஊர் தான் சொல்லுவாங்க எல்லா ராஜபாட்டுக்காரரு.
ஆமா ஆமா.
இவர் பாருங்க சரியா சொல்லிட்டு வர்றாரு பாத்தீங்களா, அவ்வளவு ஊரையும் ஒண்ணு விடாம.
6 மாசமா
எப்படி பாடம்
பரங்கிப்பேட்டை.
சித்ரா, 6 மாசமா என் குலதெய்வ கோயில போய் உட்கார்ந்துகிட்டு கத்துனேன், நீதான் எனக்கு வரம் கொடுக்கணும்.
அதுக்கு பலன் கிடைச்சிருச்சு பாருங்க, பலன் கிடைச்சிருச்சு.
அது பதில் நல்லா கிடைக்குது. ஆலப்பக்கம் தேசம் பாராய், ஆலப்பக்கம் தேசம் பாராய், அரே அவர்கள் பரங்கிப்பேட்டை பரங்கிப்பேட்டை வந்தோம் அடி, பரங்கிப்பேட்டை வந்தோம் அடி, அரே நீ பார்த்து வருவையடி.
கொஞ்ச நேரம் உட்கார சொல்லுங்க. ஏங்க இது பெண்களுக்கான நாடகம்.
ஒரு அரை மணி நேரம் உட்காருங்க.
இது கொஞ்ச நேரம், 10 10 நிமிஷம் அவ்வளவுதான்.
உட்காருமா.
ஒரு
ஒரு அரை மணி
இந்த கதை
10 10 நீங்க போனீங்கன்னா என்னன்னே புரியாது.
நேரம்.
இந்த பொம்பளை எவனோட ஓடி போயிட்டு என்னை பத்தி தப்பா நினைப்பீங்க.
இன்னும் அரை மணி நேரம் தான் உட்காருங்க நல்லா.
என்ன முழுதும் பார்த்தா தான் உங்களுக்கு என்னன்னு தெரியும். இது பெண்களுக்கான நாடகம். தயவு செஞ்சு கொஞ்ச நேரம் மட்டும் உட்காருங்க.
இந்த கதை உனக்கு
10 10 நிமிஷம் தான் உட்காருங்க. அப்பதான் என்னன்னு தெரியும் உங்களுக்கு.
சித்ரா,
ம்
இந்த பரங்கிப்பேட்டையில தான் நம்ம தங்க தலைவர் வந்து நின்று திமுக ஜெயிச்சாரு.
ம் ஆமா.
அப்படிப்பட்ட ஊர்லாம் அந்த ஊரு அவரை ஒரு பெரிய மகானை உருவாக்குற ஊரு.
ம் ஆமா.
அதனால அந்த ஊர்ல நம்ம வந்து நின்னதுனால அவரு மாதிரி நமக்கு பேரும் புகழும் கிடைக்கும்.
ம் பேரும் புகழும் கிடைக்கும்.
பகருவேன் கேட்டுவாடி, பகருவேன் கேட்டுவாடி, எம்மாரே பாரடி கிளிடேசன் வந்தோமாடி, அங்கே சிதம்பரம் வந்தோமாடி, அது எங்க தெரியும் கோபுரம் பார.
வந்தாச்சா? அப்பா சிதம்பரம் நடராஜரே, என்னென்ன பாவம் செஞ்சோம்,
நல்லா
நடராஜா.
என்னென்ன நடராஜா நாங்க என்னென்ன பாவம் செஞ்சோம் எல்லாத்தையும் மன்னிச்சுக்கோ அப்படின்னு இங்கிருந்து சாமி கும்பிட வேண்டியதான்.
இந்த தில்லை நடராஜர் தான் நம்ம இப்ப ஆடிக்கிட்டு இருக்கிற கூத்த அவரு தான் தெரு தெருவா ஆடி கூத்தா ஆடினாரு.
ம் கூத்து. ம் ஆமா, கூத்தாண்டவர்.
இப்ப நாடகம் ஆடுறாரு.
ம்
சிதம்பரம் சிதம்பரம் ஸ்டேஷன் பாராய், சிதம்பரம் ஸ்டேஷன் பாராய், அதே தெரியும் கோபுரம் பாராய், பல விரலாகும் அடி, பல விரலாகும் அடி, அதை இதை பார்த்து தரித்தவர்.
ம்
இந்த கோபுரத்தெல்லாம் பார்த்து தரிசனம் பண்ணோம்னா நமக்கு கோடி புண்ணியம்.
ம் கோடி புண்ணியம்.
எந்த
கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்.
நாடகத்திலேயாவது இப்படி ஒரு புண்ணிய ஸ்தலம் வர்ற மாதிரி ஒரு நாடகம் இருக்கா?
ம் இருக்கிறதா? இல்ல இல்ல இல்ல.
அப்படி ஒரு நாடகத்தை நான் படிச்சிருக்கிறோம். இந்த நாடகம் வந்து மிகவும் பெண்களுக்கு வந்து நாடகம்.
ஆமா.
தங்க கலசமிட்டு, தங்க கலசமிட்டு, மாதை செப்பு தவிட்டோடு தன்பரப்பி, தங்க கலசமிட்டு மாதை செப்பு தவிட்டோடு தன்பரப்பி, சிங்கரம வேலை செய்த, இல்லை சிங்கரம வேலை செய்த, அது இது சிறந்த சபயமடி.
அடுத்தது எந்த ஊரு?
அடுத்து என்ன வருது?
முடிக்க போறேன், முடிக்க போறேன்.
ஆமா, வரும்போது சிதம்பரத்தில், வரும்போது சிதம்பரத்தில் அதே நம்ம கோபமானால் மத்தனுக்கு கோபமானால் மத்தனுக்கு கோபமானால் அது மகாசபை காணலாமே.
ம் அதாவது அடுத்த ஊர் பெரிய ஊரு. அதாவது மாடு கட்டி போரடித்தால் மாளாது என்று சொல்லி யானை கட்டி போரடித்தால்.
அடுத்த ஊரு, அடுத்த ஊரு அந்த
ஓ, அடுத்த ஊரு. அது இங்கே இப்ப சத்தம் கேட்குது, யானை சத்தம்.
ஆமா,
மகாசபைன்னு சொன்னல, திரும்பி வர்றது நம்ம அந்த மகாசபை நடக்கிற இடத்து ஊருக்கு போயிட்டு வரலாம்.
ம் ம்
கொள்ளிடத்து பாலக்காரை, கொள்ளிடத்து பாலக்காரை மதுரையில் மெல்ல வாருகிறடி. மெல்ல வந்து ஆனக்காரன், அங்க மெல்ல வந்து ஆனக்காரன் சத்திரத்தை வெள்ளிகரை நிக்கிறடி. ஆனக்காரன் சத்திரம், ஆனக்காரன் சத்திரம் தாண்டிட்டோம்னா அடுத்தது ஒரு பெரிய பின்னணி பாடகர் சீர்காழி கோவிந்தராஜன் சின்ன குழந்தை கூட தெரியும்.
ம் யானைக்காரன். ம் தாண்டிட்டோம்னா ம் ஆமா
ஆ
என்ன அந்த ஊருக்கு வர.
ஆமா, வெங்கல குரல் ஒண்ணு.
ஆமா, ஆனக்காரன் சத்திரந்தார், ஆனக்காரன் சத்திரந்தார் அம்மாரே அடுத்த சீர்காழி, சீர்காழி வந்தோமடி, அங்க சீர்காழி வந்தோமடி மாறே நீ தெரிஞ்சுக்கலாம் என்ன சொல்வேன்.
ம்
சீர்காழி வந்துட்டா சித்ரா, இந்த சீர் வலிச்சாரு போயிடலாம்.
சரியத்தான், கால் வலிக்கிறதத்தான். ம் ஆமாம் அத்தான், ஆமாம்.
இந்த ரயில தானே உட்காந்துக்கிட்டு கால் வலிக்குது, காலை நல்லா நல்லா உயரமா வச்சு உட்காருங்க. என் காலெல்லாம் வலிக்கிற காலம் இன்னைக்கு நல்லா இருக்குது.
ஆமா, எனக்கு.
சீர்காழி சேதம்பாரம், சீர்காழி வந்தபடி மலையக தெரிஞ்சுக்கலாம் என்ன சொல்வேன். தீர பிணி விளக்கு, அங்க தீர பிணி விளக்கு, அது அங்க சிவனமந்த வேலூரடி. சித்ரா, இதை விட புண்ணியமான கோயில் அது இன்னொரு கோயில் சிதம்பரம் தான்.
ம் ம்
சீர்காழி வந்துட்டோம்.
ம்
அடுத்து தீராத பிணி அந்த ஊர்ல நம்ம இப்ப வந்திருக்கிறோம்.
ம் ம்
என்ன தீரா பீனி விளக்கு, அங்க தீரா பீனி விளக்கு மாதிரி அந்த சிவனம் வந்த வேலூரடி. வேலூர் வந்ததற்கு, இந்த வேலூர் வந்ததற்கு அது எங்க விளக்கு பீனிகள் எல்லாம்.
ம்
இப்ப நீங்க கால் வலிக்குது மேல் வலிக்குது சொல்றீங்கல்ல, சத்தியமா சொல்றேன், நானும் ஒரு பெரிய வீட்டுக்காரன், என் வாக்கு முருகனுடைய வாக்கு சார்பில் வந்திருக்கிறேன்.
ஆமா. ம் ம்
ஓ
இதுல இருந்து கால் வலிச்சதுன்னா வேலுசாமி நினைச்சு கேளுங்க, சத்தியம் இது.
ம்
உங்களுக்கு கால் வலி வராது, மேலு வலி வராது. தீரா பீனி விளக்கு, அந்த தீரா பீனி விளக்கு மதிய சிவனமந்த வேலூரடி. வேலூர் வந்ததற்கு, அங்க வேலூர் வந்ததற்கு அங்க விலகு பீனிகள் எல்லாம் பிணிதான் விலகிற.
பிடியெல்லாம் விலகி.
அடுத்து இன்னொரு கோயில் இருக்குது, இதை விட பிரசித்தி பெற்றது வைத்தீஸ்வரன்.
என்ன கோயில்? ஆ,
இங்கிருந்தே கூட எங்க சமந்தி எல்லாம் மாலை போட்டுட்டு போறாங்க.
ஆமா ஆமா, வைத்தீஸ்வரன்.
அப்படிப்பட்ட பிரசித்தி பெற்ற வைத்திய நாதரடி, வைத்திய நாதரடி மலை மங்கை இளமையற்கு, மங்கை இளமையற்கு, அங்க மங்கை மகன் புகழடி. பிரசித்தியான கோயில்.
ம்
இந்த கோயிலெல்லாம் வந்து நம்ம போறவே இந்த நாடகம் இன்னும் நிறைய நல்லா இருக்கு.
ம் ம்
நீங்களும் நல்லா இருப்பீங்க. இந்த ஊர், இந்த 3 ஊர், இந்த நாடுகாணி முன்னேற்றத்துல சிறப்பா இருக்கணும். இது எனக்கு என்னையே நல்லபடியா வாழ வைக்கணும்.
ஓ,
அதனால நம்ம அடுத்து மானை தாண்டபுரந்தான், மானை தாண்டபுரந்தான், அதே மாயவரம் மாயவரம் வந்தோமடி, மாயவரம் வந்தோமடி, சுகமாக இருக்கடி.
அடுத்தது வந்தாச்சு. அதான் மாடு கட்டி போரடித்தால் மாளாது என்று சொல்லி யானை கட்டி போரடித்தார்கள். அவ்வளவு நெல் விளைஞ்சிருக்குது அந்த காலத்துல.
ஆமா, இன்னைக்கு யானைதான்
இன்னைக்குதான் மழையான மழை எல்லாம் வானம் பார்த்த பூமியா போச்செல்லாம்.
இந்த மாயவரம் வந்துட்டான், மாயவரம் வந்துட்டான்.
ஆமா, மகன் வந்தாச்சா? அவ கைப்பிடிக்க இறங்கிக்கிறேன். இறங்கினேன் நாயகரே, நான் இறங்கினேன் நாயகரே, இளைய நான் இருப்பது எந்த இடம்? நான் இருக்கும் இடந்தானையும், நான் இருக்கும் இடந்தானையும் இளைய தெரிந்திட சொல்ல வேணும்.
சரியாச்சு.
இடம் வேணும்ல, இடம் எங்க இருக்கு?
இந்த இடம் நான் சொல்றேன். இடந்த நாம கிளையோ, இடந்த நாம கிளையோ, மறைந்த இவருதான் கழகத்தில் திடமட வீடு கட்டி, திடமட வீடு கட்டி, மாறேன தெளிவாய் இருக்கும்படி
கானகத்திலையா? என்னங்க நீங்க போய் போய் வானகத்துல வீடு கட்டி இருக்கலாம்னு சொல்றீங்க காட்டுக்குள்ள?
வந்திருக்கிறான்.
ஆமா.
அடுத்து இருக்க இருக்கிறத நகர பகுதிக்குள்ள போவோம்.
ஓ, நகரத்துக்குள்ள இருந்தா நாலு பேர் பார்த்தா அப்படி இப்படிம்பாங்க, காட்டுக்குள்ள இருந்தா யாருக்கும் தெரியும்.
அங்க போய் நல்ல வீடு கட்டி காட்டுக்குள்ள இருந்தா வேற ஏதாச்சும் ஒரு அது வந்தா கூட நம்மளை ஒண்ணும் செய்யாது.
இதுதான் சித்தர் காடா?
இதான் சித்தர்காடு, இதான் மாயவரம்.
இன்னொரு காலத்துல சித்தர் காடாக இருந்து
ஒரு காலத்துல சித்தரா வாழ்ந்தாங்க.
ஒரு
இப்பொழுது சீத்தர் காடாகி விட்டதோ?
அதுக்கு சீத்த காலம்.
காலத்துல சித்தர் வாழ்ந்த ஊரு.
சித்தர் காடு.
இப்ப எல்லாம் வயக்காடு ஆயிடுச்சு. இப்ப பாத்தீங்கன்னா நிறைய பிளாட் ஆயிடுச்சு.
நம்ம இங்கதான் இருக்கணுமா? நிறைய பிளாட் ஆயிடுச்சு.
இங்கதான் இருக்கணும்.
அப்படிங்களா?
ஆனா இங்க இருக்கிறதுனா நீ ஒண்டியமா இருக்கிற நான் வெளியில எங்கேயாச்சும் போயிட்டு வந்தேன்னா அப்போ ஆமா ஆமா,
ம். ஐயோ, என்னங்க ரயில வரும்போது இல்ல வடைய போட்டாலும் வித்தாங்க, நீ எனக்கு ஒண்ணுமே வாங்கி தரல. எனக்கு வயிற்று பசிச்சு தலையில சுத்தி கிரனே.
அப்படியா?
என்னங்க
வேண்டாம் வேண்டாம்.
இங்க வாங்க. சிம்பிள். அங்கே கொட்டியா கொப்ப தொட்டியா? ஏதோ ஆறு ரோட்ல ஒயின் ஷாப் இருக்கு.
எனக்கு என்னன்னு தெரியல, தலை சுத்தி வாந்தி வாந்தியா வருது.
இந்த கொடை வருது, கொடை.
இதுல
எடு.
அவ்வளோ வாந்தி வரும்.
எவ்வளவு வந்தாலும் சரி, இந்த பையன் சாராயம் குடிக்கும் போது தொட்டு கிடக்குவேன்.
ஆலமரத்து பள்ளியில ஒயின் ஷாப் இருக்கா?
என்னங்க இது நல்ல மருந்து, இது நல்ல மருந்து.
சரி.
எங்க அதுவா?
அது என்ன நல்ல வாந்தி?
நான் வந்து
கைய விரல ஒடிக்காம சொல்லுவான்.
அது வேற ஒண்ணும் இல்ல, நானு
என்ன
நானு 3 மாசமா குளிக்கல.
3 மாசமா குளிக்கலையா?
அதான் இந்த வாடகை அடிக்கிறா, சளி போமா.
வேற முடிச்ச அந்த குளிக்கல இல்ல, எப்படி புரிய வைக்கிறது?
ஓ
என்னங்க 3 மாசம் இல்ல, இப்ப கை வயித்த தட்டு பார்த்தேனா என்னங்க நானு 5 மாசமா
ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஐயோ, என்ன புதுசா சொல்றீங்க?
உங்களுக்கெல்லாம் யோகமங்க. வரும்போதே வர சென்னையோட ஓட்டி வர்றீங்க.
சென்னையோட முடியாது. நான் எனக்கு என்ன ஆகுது தெரியலையே.
நான் 5 மாசம் போச்சுன்னா நீங்க அப்பா, நான் சித்தப்பேன், இந்த பசங்க எல்லாம் மாமனுங்க.
அவ்வளவுதான். ஆமா, நான் மச்சனே
என்னங்க என்ன குழம்பிட்டு இருக்கீங்க?
இல்ல 5 மாசம்.
5 மாசமானா நீங்க அப்பா, நான் அம்மா.
அம்மா
ஆமா, அதனால நீங்க போய் எனக்கு சாப்பிடறதுக்கு ஏதாவது புளிப்பா வாங்கிட்டு, மாங்காய் வாங்கிட்டு, வீடு கட்டுறதுக்கு செங்கல் சிமெண்ட் எல்லாம் வாங்கிட்டு, அப்புறம் துணிமணி எல்லாம் வாங்கிட்டு வந்துருங்க.
வாங்கிட்டு வரேன். வாங்கிட்டு வந்துடுறேன், வாங்கிட்டு வந்துடுறேன்.
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
அப்ப நான் போய் எல்லா ஜாமான் வாங்கிட்டு வரேன்.
ஆ ஆ வாங்கிட்டு வாங்க, போங்க போங்க.
நீ இவ்வளவு நகையோட இந்த காட்டுக்குள்ள இருந்தீங்கன்னா யாராச்சும் ஒரு கடைவாயில் போய் வந்து இந்த பொண்ணு அழகா இருக்குது, இத்தனை நகை போட்டு இருக்குது, நம்ம அடிச்சுட்டு எடுத்துட்டு போயிடலாம்னு நினைப்பேன்.
ஆ ஆ ஆமா ஆமா ஆமா.
அதனால இப்ப நான் வெளியில போறதே நான் மீண்டும் வந்துருவேன்.
ஆ இதெல்லாம்
இதெல்லாம் நீங்க கழட்டி என்கிட்ட கொடுத்துருங்க.
கழட்டி கொடுத்தா,
கழட்டி கொடுத்தீங்கன்னா மீண்டும் வர்றப்ப இதை விட கம்பி நீட்டிடுவேன்.
கழட்டி கொடுத்தா கம்பி நீட்டுறீங்களா?
கம்பி நீட்டுன்னா இதை விட நீட்டமா வச்சு.
என்னங்க எப்படி சொல்றீங்க? ஓ, கம்பி நீட்டி இந்த கல்லெல்லாம் எடுத்துட்டு நீங்க வயிறு வியாபாரம் இல்லையா, அதனால வயிறு கல் வைக்க போறீங்களா?
ஆமா ஆமா, வைரக்கல் பெருசா வைப்பேன்.
என்னங்க என்னங்க எனக்கு வயிறு கல் வைக்கும் போது
சரி,
பார்த்து பார்த்து மெதுவா மெதுவா.
கிரீடத்துக்கு பெரிய கல்லா வைங்க, நெஞ்சுக்கு அந்த ஆறுக்கு பெரிய கல்லா வைங்க, இடுப்புக்கு 2 கல்லு பெருசா வைங்க, அப்புறம் காலுக்கு 2 கல்லு தண்டைக்கு.
பெரிய வைக்கிறேன், கண்டிப்பா வைப்பேன். வச்சிடுறேன் வச்சிடுறேன்.
என்னங்க நீங்க என்ன சொல்லு எப்படி சரியாது, என்னை மட்டும் கல்லிலேயே அடுக்கணுங்க.
சரி சரி, கல்லிலே அடிக்கிறேன்.
எங்கிருந்து பார்த்தாலும் எடுப்பா தெரியலங்க.
என் வேலையே அதான், கல் அடிக்க அருந்து பண்றதே என் வேலை.
ஆமா ஆமா.
நான் கண்டிப்பா உனக்கு நான் கல் அடிக்க.
அப்ப நகையெல்லாம் கழட்டி தரேன், இதெல்லாம் கொண்டு போய் வச்சு நல்லா வேறையா மாத்தி இல்ல வயிறுக்கெல்லாம் வச்சுட்டு வந்துருங்க.
சரி, மாத்தி கொண்டு வந்துடுறேன்.
எப்பா ஒரு துண்டு கொடுங்கப்பா.
என்ன வேணாம் சொல்றத கொடுப்பா.
எப்பா
கோவிந்தா கோவிந்தா
என்னங்க நகையை கொடுங்க, எவ்வளவு கோயிந்தா கோயிந்தாங்க.
அவங்க திருப்பதிக்கு போறாங்க.
ஓ, திருப்பதி போறாங்க.
திருப்பதி கோயிலுக்கு போறதுனால கோயிந்தா.
நாகமுத்து அரோரோ அரோரோ அரோரோ.
என்னங்க இப்ப யாரும் அரகர அரோகராங்கிறாங்க.
இப்ப முருகனுக்கு போற சீசன் தானே, அதனால பக்கத்துல ரோட்டு போற மாதிரி.
ஓ ஆமா ஆமா.
ஒரு கூட கெட்டப்பா போனா வராது, பொழுது ஒண்ணே கிடைக்காது.
என்னங்க இவன ஒருத்தர் போனா வராது, பொழுது வந்தா கிடைக்காதுங்கிறான்.
என்னது அதை யாரே பதில் சொல்ல, நமக்கு என்ன?
ஓ சரி.
நான் வந்து உங்களுக்கு திருப்பி கொடுத்துருவேன்.
ஆமா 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 ஆமா.
நம்பி செய்யலாம். நான் நம்பிக்கை துறவு பண்ணவே.
ஏமாற்றாதே ஏமாற்றாதே ஏமாறாதே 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 ஏமாற்றாதே ஏமாறாதே ஏமாறாதே.
எங்க யார் ஏமாத்துறா, யார் ஏமாறுறா?
அவர் ஏமாந்துட்டாரு.
காலையில இருந்து ரேடியோல இப்படியே பாட்டு பாடிட்டு இருக்குது.
பாடுறாரு, அவர் ஏமாந்துருக்காரு.
ஏற்று பிழைக்கும் தொழிலே சரிதானா எண்ணி பாருங்க ஐயா, எண்ணி பாருங்க, நல்லா எண்ணி பாருங்க.
ஏங்க
எல்லாம் கழட்டியாச்சு.
ஏங்க இப்ப என்ன பார்த்தா எப்படி இருக்குது?
சூப்பரா இருக்கு. இது மாதிரி இருந்தா எனக்கெல்லாம் பிடிக்கும்.
என்னங்க என்னங்க
ஏங்க
என்னங்க என்னங்க, இங்க வாங்க பக்கத்துல.
சொல்லுங்க.
இந்த இதுக்கெல்லாம் கல்லு வச்சீங்கல்ல, இந்த புடவைக்கு, இந்த ஜாக்கெட்டுக்கு, உள்பாவாடைக்கெல்லாம் வைக்க முடியுமா?
சரி, ஆமா, சரி, கண்டிப்பா உள்பாடு வச்சு தரேன்.
அப்ப நீங்க போயிட்டு ஒரு ஆள் அனுப்புங்க.
அனுப்புறேன்.
நான் வேற சேலை கட்டிக்கிட்டு இந்த சேலை கொடுத்துடுறேன்.
சரி, கொடுத்து விடுங்க.
இது பூரா கல்லு வச்சிருக்கோம்.
நல்ல கல்லா வைக்கிறேன் சித்ரா.
சரிங்க.
இந்த கல்லு வைக்கிற வேறு உனக்கு இன்னும் நல்ல அழகான இதெல்லாம் உனக்கு வந்து சேரும்.
ம்
எந்த கவலையும் படாத.
சரி, போகும்போது
பெஸ்ட் பெஸ்ட்.
அது வேற ஒண்ணும் இல்ல, பசியாப்பா பசியாப்பா.
ஏமா எல்லாத்தையும் கழட்டிங்க, சேலை ஜாக்கெட்டை கழட்ட மாட்டீங்க.
காலையில ஒண்ணுமே சாப்பிடல, பசியாப்பா. வேலை ஜாக்கெட் தான் கொடுத்துட்டு சொல்லி எப்ப அலையிற கிடந்து ஓசுல படம்.
கல்லு வைக்கிறதுக்குப்பா,
ஏன் ஓசுல படம் பார்க்க எப்படி அலையிற?
ஏங்க இல்லப்பா,
கல்லு வைக்கிறதுக்கு, கல்லு கல்லு. நல்ல மனுஷன் பேசுறாரு,
நல்ல மனுஷன் வந்துட்டாரு.
ஏங்க ஆமா,
மைக்கில் பேசு.
கட்டின புருஷன் பரவாயில்லையா, இல்ல இந்த கள்ள புருஷன் பரவாயில்லையா?
என்னங்க அண்ணா, இப்படி யாராவது நம்மளை கேட்க மாட்டாங்களா அப்படி என் மனசு ஏங்கிட்டே இருந்தது.
அதுதான் வந்திருக்கேன்.
இந்த அண்ணன் வந்தாரு பாருங்க, எப்படி கேட்டுக்கிட்டாரு.
அதாவது கட்டின வருஷம் பரவாயில்லையா, சேர்த்துன வருஷம் பரவாயில்லையா கேக்குறேன்.
அதான சொல்ல வர்றதுங்கண்ணா, கட்டின புருஷன் இருக்காங்கண்ணா, கேட்டு எச்சக்கலை பையன்,
சொல்லு சொல்லு. ஓ
அவ்வளவுதான், அதேதான் அதேதான்.
பொறுக்கி பையன், கொல்ல மாதிரினா முடிச்ச வைக்கினா
கையை அங்கிட்டுனா
அடுத்த வாரம் சுண்ணாம்பு தர மாட்டேன்.
உங்களே இல்லைங்க, முதல் புருஷனை சொல்றேன். அவன் மோசமான ஆளு. நான் நகையெல்லாம் கழட்டி தரேன்னு சொல்லும் போதெல்லாம் என்ன சொல்லுவான்? ஓஹோ, நீ நகையை கழட்ட கூடாது, நீ எங்க கண்டுக்கு எப்ப பார்த்தாலும் மகாராணி மாதிரி இருக்கணும், வெட்டி பூசி பூசி வெறும் பையன்.
பெருமை
அங்கிட்டு என்னமா கையை?
ஆனா பாருங்க, இவரு பாருங்க, இவரு நேத்து தான் வந்தாரு, இன்னைக்கு கழட்டிட்டு போயிட்டாரு.
இன்னைக்கு
நல்ல மனுஷன்
இந்த அக்கா அவனை 78 வயது கொஞ்சமா இருந்ததா? ஒரு நாள் ஒரு மணி நேரம் கழட்டி கொடு கேட்டிருப்பானா?
வரவே வராது இல்லையே.
எவ்வளவு அக்கறமா இருக்கு அவர் மேல. நேத்து தான் வந்தாருங்க, கழட்டி கொடு கழட்டி கொடு, எல்லாம் கல்லா அடுக்கிற வாங்கிட்டு போறாரு.
நாகமுத்தோட சேர்ந்தாரு.
ஆமா, இல்லைன்னா பாருங்க, கொஞ்ச நேரத்துல நான் அப்படியே பூரா வயிறுக்கு புடவை ஜாக்கெட்லாம் கட்டிக்கிட்டு அந்த தலையிலிருந்து கால் வரைக்கும் கல்லுலயே வயிறு கல்லில அடிக்கணும் உங்க முன்னாடி நிப்பேன்.
இப்ப
அப்ப உங்களுக்கு வந்து இந்த கல்லு பவர் உங்க கண்ணை அடிச்சாலும் அடிச்சிடும். அதனால நீங்க என்ன செய்றீங்கன்னா, தாய்ப்பால் எங்காவது கிடைச்சா விளக்கெண்ணெய் வாங்கி கண்ணுக்கு போட்டுக்குங்க,
ஏங்க
ஐயோ,
இல்லையா கண்ணாடி வாங்கி போட்டுக்குங்க. ஏன்னா அந்த கல்லு பவர் உங்க கண்ணு அடிச்சாலும் அடிச்சிடும்.
தாய்ப்பாலுக்கு எங்க ஊர்ல ஒருத்தர் மாசம் ஆகல.
இல்ல என் முன்னாடி கர்ப்பமா இருக்கிறான்.
ஐயோ சண்டாளா.
ஆமா, ஆனா பால் கிடைக்காது.
நீ அப்பா நாட்டியா?
எல்லாத்துக்கும் பண்ணுவேன்னு நினைச்சேன். சரி சரி, இன்னும் கொஞ்ச நேரத்துல வருவாங்கண்ணா. அதனால வந்து யாரையும் போகாம பாத்துக்கங்கண்ணா.
போக மாட்டாங்க,
ஏன்னா அப்படி ஒரு அலங்காரத்துல நான் வந்து நிற்கும் போது இவங்க என்னை பார்த்து அப்படியே ஸ்டன் ஆயிரணும், அதிர்ச்சி ஆயிரணும்.
மகாராணி மாதிரி வாங்க. ம்.
அப்புறம் என்ன கேட்கணும் கேட்க நினைச்சிட்டு இருந்தேன். ஏன்னா உங்களுக்கு யாருக்காவது மனைவி சாஸ்திரம் தெரியுமாண்ணா?
அதுக்குள்ள உள்ள போயிட்டானே ஒரு கை பிறந்தவன்.
ஏன்னா மனைவி
மணியடி சாஸ்திரம் சொல்றதால நான் ஒரு ஆளு எந்த மாதிரி வீடு கட்டணும் எனக்கு தெரியும் தெரியும்.
ஏன்னா உங்களுக்கு மனைவி சாஸ்திரம் தெரியுமா? அண்ணா, நான் புது வீடு கட்ட போறோம்.
ஆசாரிதான்.
அதுக்கு வந்து எவ்வளவு நீளம், எவ்வளவு அகலம், எவ்வளவு நீளம், எவ்வளவு அகலம், எவ்வளவு ஆழம் எப்படின்னு சொல்லுங்கண்ணா.
சரி. ஆ நீளம். ஆ ஆ அந்த மாதிரி
அண்ணா பாருங்கண்ணா, ஆனா ஒண்ணுன்னா கட்டுற கட்டடம் நல்லா ஸ்ட்ராங்கா நிக்கணும்.
நாங்க
நமக்கு அதான் முக்கியம். ம்.
இதுவரைக்கும் பிளான் பண்ணி கட்டின கட்டடம் எதுவுமே விழுந்ததில்லை.
அப்படியா?
ஸ்ட்ராங்கா இருக்கும்.
ஆ
பேஸ் மட்டுமே ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
அதாவது 6 அடி நீளம், 2 அடி அகலம். அதான் சொன்னாங்க. நல்ல மனுஷன்
இந்த கட்டடம் கட்டுறதுல நாங்க தான்.
ஓ, நீங்களா அது? ஏன்னா இவரு கட்டுவாராமா?
ஏன்னா
எங்க அண்ணன் தான்.
உங்க அண்ணன் தானா?
நாங்க ஆம்பளைக்கெல்லாம் உதவி செய்யறது இல்ல. பொம்பளைங்கன்னா காட்டகத்தை கூட என்ன என்ன பொம்பளைக்குன்னா நாங்க பத்தஞ்சு போட்டு பண்ணுவோம் உங்களுக்கு.
அதுதான் உன்னை பத்தி தெரியுமே. ஒரு 20,000 அந்த ட்ரெஸ் எடுத்து கூட கொடுத்தேன்னு சொல்லிக்கிட்டாங்க. ஆமாப்பா, வீட்டுக்கு ஆட்டை வித்து கூட கொடுத்து முடியா கைராஜ.
அதனால
பொம்பளைக்கு தான் உங்களுக்கு இறங்குமா?
ஆமா 3 அடி அகலம்,
அது முகச்சு பார்த்தா தெரியும் திருட்ட பையன்.
3 அடி அகலம், 5 அடி நீளம், அப்படி ஸ்ட்ராங்கா இருக்கு. போட்டா கிச்சன் எவ்வளவு மழை வந்தாலும் அசராது கட்டடம்.
பாரு. அண்ணா எவ்வளவு தூரத்துல இருந்து பார்த்தாலும் எடுப்பாருமாண்ணா? சரி, அப்புறம் எப்படி பார்த்து கட்டி கொடுத்துருங்கண்ணா.
நல்லா பண்ணிடலாம், ரெடி பண்ணிடலாம்.
மறக்காம கட்டி கொடுத்துருங்க.
நாங்க பொம்பளைங்கன்னா மனசுலங்கிறவங்க, ஆம்பளைக்கெல்லாம் 10 பைசா தர மாட்டோம்.
அதான் பல பலன்னு தெரியுங்களா? அதான் உங்களை பார்த்தாவே தெரியுது, மூஞ்சி பார்த்தாவே பொம்பளைக்கு மனசு மூஞ்சி பார்த்தாவே தெரியல. சரி பாருங்க, யாரும் போயிடாதீங்க தயவு செஞ்சு. இன்னும் கொஞ்ச நேரத்துல அப்படியே ராணி மாதிரி வந்து நிப்பேன், பார்த்துட்டு போங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். அண்ணா கொஞ்சம் யாரையும் போகாம பாத்துக்கங்கண்ணா.
அன்பிற்குரிய பெரியவர்களே, சரியாக 9:30 மணிக்கு இந்த நாடகத்தை துவங்கி இந்த நேரம் வரை எங்களுக்காக அமர்ந்த உங்களுக்கு இன்னும் ஒரு அரை மணி நேரம் மட்டும் உட்காருங்க. நாடகத்தினுடைய இறுதி கட்டத்தை நீங்க கண்டுபிடிக்கணும். நாடகம் இன்ன வரைக்கும் பார்த்தது பெருசு இல்லை, கடைசி காட்சி பாருங்க. அப்ப நாடகத்தினுடைய முடிவு என்னன்னு தெரியும். அதாவது வந்து பிரிந்து வந்த சித்திரவள்ளி 5 மாத கர்ப்பிணியோடு மணிவண்ணனோடு இணைகிறார். மீண்டும் 5 மாதம் சென்ற பிறகு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறக்கிறது. அந்த ஆண் குழந்தைக்கு அப்புச்செட்டி என பெயர் வைத்து அதை அன்போடு வளர்த்து வருகிறார்கள். பிறகு மணிவண்ணனுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கிறது. ஆக இந்த 2 குழந்தைகளையுமே பெற்று இந்த சித்தக்காட்டிலே வளமோடு வாழ்ந்து வந்த அவர்கள் கொண்டு வந்த நகை பணம் அத்தனை விற்று சென்று அக்கம் பக்கம் உள்ளவரிடம் கடன் வாங்கி அந்த கலகாரர்கள் கடன் கேட்கும் காட்சி, அடுத்து சித்திரவள்ளியினுடைய கடைசி காட்சி. அதை நீங்க பார்க்கணும். ஒரு அரை மணி நேரம் மட்டும் உட்காருங்க. யாருப்பா வீட்டுல?